رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. M Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இஸ்லாத்தில் ஏழைகளின் தாய் என்று சிறப்பு பெற்றவர் யார்? இதுக்கான ஆன்சர் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான துவாவான ரொம்ப பவர்ஃபுல்லான துவாவை தான் சொல்ல போகிறேன். தினமும் இந்த துவாவை ஓதலாம். ஒவ்வொரு நாளும் நமக்கு அதிக பலனும் கிடைக்கணும். அதே சமயம் குறைந்த நேரத்திலும் முடிக்கணும், ஈஸியாகவும் இருக்கணும் என்றால் இந்த துவாவை ஓதலாம். ஒரே ஒரு துவா அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றும். தினமும் தொழுகை முடிந்து இந்த துவாவை ஓதி பிறகு அல்லாஹ்விடம் உங்கள் கஷ்டங்களை சொல்லி பாருங்க. கஷ்டங்களும் விலகும், அதிக நன்மைகளை செய்த பாக்கியமும் கிடைக்கும். ஒரு சிறு கவலை கூட மனதில் இருக்காது. ஓதி பாருங்க, மாற்றம் தெரியும். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். இந்த ஒரு துவா ஓதுனா 5 திக்ர்களை எடுத்த நன்மை கிடைக்கும். இதில் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர் சொல்லிட்டு அல்லாஹ்விற்கு பிடித்தமான 4 திக்ர்கள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்த திக்ர்கள். திக்ர்களிலேயே சிறந்த திக்ர்கள்னா அது இந்த 4 திக்ர்கள் தான். இந்த திக்ர்களை ஓதுறதால சொர்க்கத்தில் நமக்காக மரம் நடப்படுகிறது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கின்றது. இன்னும் ஏராளமான நன்மைகள் இதை ஓதுவதால் நமக்கு கிடைக்கும். அடுத்த உள்ள வார்த்தை லா ஹவுலா வலா குவத இல்லா பில்லாஹ். இது சொர்க்கத்தின் கருவூலங்களில் உள்ள வார்த்தை, சொர்க்கத்தின் பொக்கிஷம். இதை ஓதுவதால் எப்படிப்பட்ட மனக்கவலையும் தீர்ந்து மனம் லேசாகும். இப்படி இந்த ஒரு துவாவில் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றன. இந்த துவாவிற்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. இந்த துவாவை ஓதினால் மரத்தின் இலைகள் உதிர்வது போல நம் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன. ஒரு துவால எவ்வளவு சிறப்பு இருக்கு பாருங்க. இதை தொடர்ந்து ஓதி வரும்போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, மனக்கவலைகள் தீர்கின்றன.
எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்விற்கு விருப்பமான வார்த்தைகளை கூறி அவனை புகழ்கின்றோம். இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருப்தி அடைகின்றான், மகிழ்ச்சி அடைகின்றான். அவனின் திருப்தியை பொருத்தத்தை பெற்றுவிட்டால் நாம் கேட்டதையும் தருவான், கேட்காததையும் தருவான், நாம் நினைத்ததை விட சிறந்த வாழ்க்கையையும் அமைத்து தருவான். இவ்வளவு சிறப்பான இந்த துவாவை அவசியம் தினமும் ஓதிட்டு வாங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைம்லையும் ஓதுங்க. டெய்லியும் எப்படியும் 100 முறையாவது ஓதணும் சொல்லி நியத்து வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஓதணுமே தவிர குறைவாக ஓதக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா சந்தோஷத்தையும் அல்லாஹ் நம் வாழ்வில் மொத்தமாக கொடுப்பான், மறுமையிலும் தருவான். அல்லாஹ்வின் திருப்தியை பெற்று இம்மை மற்றும் மறுமை வாழ்வில் வெற்றி பெற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டாவதாக இறங்கிய குர்ஆன் வசனங்கள் எது? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.